வணக்கம், காஞ்சி கசன் பேசுகிறேன். ஒன்றும் இல்லைங்க, இன்றைக்கி வண்டி சர்வீஸுக்கு விடணுன்ட்டு நேற்றே ஃபோன் பண்ணாங்க அந்த ஹோண்டாலேருந்து. அதான் வேறு ஆக்டிவா வச்சுருக்கேன் இல்லையா, அது ஏன்னா வாங்கி 6 மாதம் ஆக போகுது, 7வது மாதம் இது. ஜனவரி வாங்கினோம், பிப்ரவரி 1 மந்த் சர்வீஸு. அதுக்கப்புறம் ஒரு 5 மாதம் கழித்து இன்றைக்கி நேற்று கூப்பிட்டாங்க. சரின்ட்டு இன்றைக்கி 9 o'clockலாம் எடுத்து வண்டியை விட்டுட்டேன். வண்டியை வந்து விடும்போது என்ன ப்ராப்ளம் என்ன இருந்தால் சொல்லணும் இல்லையா. அங்கே போனால் நம்மளது 5வது நம்பர் டோக்கன். மார்னிங்கே கொஞ்சம் ஃபுல்லாகிடுச்சு. சொன்னால் ஒன்றும் இல்லைம்மா, இந்த கிக் ஸ்டார்ட் மட்டும் வரல எனக்கு. அந்த வண்டி வந்து நான் சும்மா அந்த பட்டனை போட்டு அழுத்தி அது பாட்டுக்கு போயிட்டு இருக்கேன், கிக் ஸ்டார்ட் வரலன்னு. அப்புறம் அவனும் ட்ரை பண்ணான், யார் அந்த புக் பண்ணுறவங்களும் பார்த்துட்டு, ஆமாம் இது ஏதோ ப்ராப்ளம் இருக்குது சார். ஒரு சின்ன பையன், ஒரு 18 வயசு 19 வயசு இருக்குங்க. அவன் அந்த சைடாக போனான். அவனுக்கு கூப்பிட்டு இது என்ன பாருன்னா வந்து தட்டினா பாருங்க, ஈஸியாக டருன்னு ஸ்டார்ட் ஆகிடுச்சு வண்டி. அப்புறம் சார் இப்போ பண்ணுங்க சார். ஏன் என்ன ஆச்சுண்ணா? இல்லைப்பா ஜாம் ஆகிட்டு இருக்குது பண்ண. இல்லை இல்லை நீங்கள் அதை யூஸ் பண்ணல சார், அதான்ண்ணா. மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணுறான், ஜம்முன்னு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அப்புறம் என்னடாண்ணா இவன் என்ன சொல்கிறான், ஏ எப்படி பண்ண அப்படின்றான். இவன் அவனை கேட்குறான். அவன் ஒன்றும் இல்லை, நான் இப்படி வச்சு இப்படி 2 வாட்டிக்கு எடுத்தவொடனே ஸ்டார்ட் பண்ணால் ஸ்டார்ட் ஆக மாட்டேதுங்க ஆக்டிவாவில். கொஞ்சம் 2 வாட்டி அப்படி தட்டிட்டு 3வது வாட்டி அடித்தா டப்புன்னு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அதே ஸ்கூட்டியில் வந்து அந்த இடமே கொஞ்சம் கேப்பாக இருக்கும், நமக்கு ஈஸியாக தட்டலாம். இது வந்து கேப்பே வராது. ஏன்னா அந்த புட்டு நம்ம கால் வைக்கிற இடம் அது இருக்குது, அந்த சைடில் போனால் பிரேக் இருக்குது, இதெல்லாம் இருக்குது. ஸ்டாண்டு போட்டு தான் நீங்கள் இதை ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு. சரி வண்டி விட்டேன். அப்புறம் என்னன்னா ஒன்றும் இல்லை, மீதி எல்லாம் அவங்களே பார்த்துருவாங்க. சார்ஜ் மட்டும் 600 700ன்னு சொன்னான். ஈவினிங் வாங்க சார் பார்த்துக்கலாம்னா. சரி கொடுத்தாச்சு. ஏன்னா சர்வீஸ் மட்டும் அவங்ககிட்ட ஒரு 3-4 வாட்டி பண்ணிட்டோம்னா அப்போ தான் நம்மளுக்கு எதுனாலும் நல்லதாக இருக்கும் அப்படின்ட்டு விட்டாச்சு. அப்புறம் சரின்ட்டு மறுபடியும் நம்ம வரணுமே, வரும்போது நம்ம ஆட்டோவில் வந்துச்சு. வந்துட்டு மறுபடியும் ஆஃபீஸ் போகிறதுக்கு ஆஃபீஸ் எடுத்து வரணும்ல. இந்த எக்ஸல் பழைய வண்டி ஒன்று வச்சுருக்கேன். நல்ல வேளை அந்த வண்டி அது நிறைய பேர் கேட்டாங்க. அதை எனக்கு கொடுக்கறதுக்கு மனசு கிடையாதுங்க. ஏன்னா நம்ம ஆரம்ப கால கட்டத்தில் அந்த எக்ஸல் தான் வாங்கினது. 13,500 வாங்கினேன் 2004 சம்திங். ஆமாம், 4 7ல் வாங்கினேன். ஆமாம், அது நல்லா இருந்தது. அந்த வண்டி இன்னும் கூட இல்லைங்க. அது ஒரு மாதம் நீங்கள் அப்படியே வச்சுருந்தா கூட பெட்ரோல் அண்டு கண்டிஷனாக இருந்ததுன்னா அது வெளியே டப்புன்னு தட்டினா ஸ்டார்ட் ஆகிடுதுங்க. அதே நீங்கள் ஸ்கூட்டியோ இல்லை ஆக்டிவாலாம் பாருங்களேன், போட்டு கெஞ்சனும் அதுக்கிட்ட டப்பு டப்பு டப்புன்னு ஸ்டார்ட் ஆகாது. அதுவும் ஸ்கூட்டி சுத்தம். அது வண்டி ஓட்டலைன்னா கூட நீங்கள் 2 நாள் ஒரு வாட்டியோ 3 நாள் ஒரு வாட்டி நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி கிக் ஸ்டார்ட் பண்ணி ஸ்டார்ட் பண்ணி ஆஃப் பண்ணி வைக்கணும். அப்போ தான் அந்த வண்டி போகணும். சரி விட்டு வந்தாச்சு. இந்த எக்ஸலில் இப்போ ஆஃபீஸில் விட்டு இதை வந்துட்டேன். இது ஈவினிங் தான் ரெடி ஆகணும், அது பார்க்கலாம் அது அப்படின்னு. அப்புறம் இன்னொன்று, ஒரு சின்ன கருத்து தான். நம்ம வயசானவங்களை வந்து நம்ம ஒரு பர்த்டே கொண்டாடுறோம், இல்லை ஹாப்பி வெட்டிங் ஆனிவர்சரி எல்லாம் சொல்கிறோம்ல, அப்போ மட்டும் நம்ம பெருமையாக சொல்லணும், வாழ்த்த வயதில்லை வணங்குகிறோம் அப்படின்னு. அது கேட்க நல்லாயிருக்கு. அதே அந்த வயசானவங்களை ஒரு கோபத்தில் திட்டுவோம் மட்டும் நம்ம ரொம்ப ஆக்ரோஷமாக திட்டுறோம். ஏன் அப்போ நம்மளுக்கு அந்த இது வரமாட்டோம்னு தெரியல. வாழ்த்த வயதில்லை உன்னை ஏன் திட்ட மாட்டேன்னு சொல்ல மாட்டோம். அதான் அந்த கோபத்தில் நம்ம எல்லாம் எது ஒன்றும் பேசுகிறோம். அதே நம்ம கண்ட்ரோல் பண்ணிட்டா நல்லாவே இருக்கும். வயசானவங்களுக்கு நம்ம கொடுக்குற மரியாதையாக இருக்கும். அது திடீர்னு இப்போ ஒரு இதில் பார்த்தேன், கரெக்ட் தானே? பர்த்டேக்கு விஷ் பண்ணும்போது வாழ்த்த வயதில்லை வணங்குகிறோம்னு ரொம்ப நல்ல புள்ள அப்படின்னு மாதிரி பேர் எடுத்துக்கிறோம். கோவம் வந்துச்சுன்னா அவன் எப்பேற்பட்ட ஆளும், வயசு ஜாஸ்தியானாலும் சரி, எப்பேற்பட்ட ஆளும் கச்சா முச்சான்னு சென்னை பாஷை என்னென்ன லாங்குவேஜ் இது எல்லாத்தையும் வச்சு திட்டிடும். அது மாதிரி நம்ம செய்யாமல் அதையும் கொஞ்சம் தவிர்க்கலாமே. அதான். ஓகே, மீண்டும் சந்திப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எதனா ஒன்று பேசணும்ல, அப்போ நம்மளுக்கு ஒரு லிங்க் நம்ம இதுவாக இருக்கும். நீங்களே அது மாதிரி எதனா ஐடியா இருந்தால் சொல்லுங்கள். ஓகே, பாய்.